இது என்னையா புது பொருளையா இருக்கு இப்படி வந்து சொல்ற மாதிரி தான் GOAT படத்தோட வசூல் கம்மியானதுக்கு C S K தான் காரணம்னு venket prabhu அவர்கள் வந்து சொல்லியிருக்காருங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இந்த ஒரு விஷயத்தை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். நம்ம எல்லாத்துக்குமே வந்து தெரியும், GOAT படம் வந்து ரிலீஸ் ஆயிடுச்சு. இந்த ஒரு படத்துல நிறைய ரெஃபரன்சஸ் வந்து வச்சிருக்காங்க. இருந்தாலும் C S K fans எல்லாருமே சந்தோஷப்படுற மாதிரி கிளைமேக்ஸ்ல வந்து என்ன ஆகும் அப்படின்னா, C S K-வும் மும்பையும் விளையாடுற மாதிரி ஒரு மேட்ச் வந்து வருங்க. அந்த மேட்ச்ல தோனிலாம் வந்து சிக்ஸ் அடிச்சு ரொம்ப அழகா C S K வந்து வின் பண்ணிடுவாங்க. இதை வந்து பார்த்துட்டு C S K fans எல்லாருமே இந்த ஒரு படத்தை கொண்டாடிட்டு வந்துட்டு இருக்காங்க. பரவாயில்லையே, இந்த ஒரு மேட்ச் நடக்கிற மாதிரிலாம் இந்த படத்துல வச்சிருக்காங்கன்னு ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்படி இருக்கும்போது தான் venket prabhu என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்த மாதிரி C S K மையமாக வச்சு இந்த படம் எடுத்தனால இந்த படம் வந்து ஹிந்தி ஆடியன்ஸ்க்கும் தெலுங்கு ஆடியன்ஸ்க்கும் வந்து ஒர்க் அவுட் ஆகலை. இதனால தான் GOAT படம் வந்து வசூலில் மிகப்பெரிய சறுக்களை வந்து சந்திச்சிருக்கு. C S K ஃபேனாக நம்ம வந்து இந்த படத்தை வந்து கொண்டாடுறோம், ஆனால் அவங்க இந்த படத்தை வந்து மனசார வந்து கொண்டாட மாட்றாங்க. இதுக்கான காரணம் நான் வந்து C S K ஃபேனாக இருக்கிறது தான். இதே இந்த ஒரு படத்தில் வந்து இன்டர்நேஷ்னல் மேட்ச் வந்து நடக்கிற மாதிரி அதில் இந்தியா ஜெயிக்கிற மாதிரி எடுத்திருந்தேன் அப்படின்னா இந்த படம் வந்து நல்லா பிக்கப் ஆயிருக்கும். ஆனால் C S K வச்சு மட்டும் எடுத்தனால இந்த படம் வந்து தமிழ்நாட்டு ஆடியன்ஸ் மட்டும் கொண்டாடுற மாதிரி வந்து ஆயிடுச்சு. தெலுங்கு ஆடியன்ஸ்க்கும் ஹிந்தி ஆடியன்ஸ்க்கும் இந்த படம் பிடிக்கல அப்படின்ற மாதிரி இந்த ஒரு கருத்தை வந்து சொல்லியிருக்காருங்க. இப்போ இதெல்லாம் வந்து கேட்கும்போது நமக்கு செம காமெடியா இருக்குங்க. C S K refernce வச்சனால எப்படி படத்தோட வசூல் வந்து கம்மியாகும்? இவர் சொல்றத பார்த்தா என்னமோ படம் ஃபுல்லாவே C S K ரெஃபரன்ஸை வச்சு எடுத்த மாதிரியும் இதனால தான் ஹிந்தி ஆடியன்ஸ்க்கு பிடிக்கல அப்படின்ற மாதிரியும்ல இவர் சொல்றாரு. இந்த படத்துல C S K reference எப்போ ஸ்டார்ட் ஆகுது? செகண்ட் ஹாஃப்க்கு அப்புறம் தான் வந்து வருது. அதுலயும் கிளைமேக்ஸ்ல தான் வந்து C S K versus Mumbai match வந்து விளையாடுற மாதிரி வந்து காட்டுறாங்க. இதுக்கு என்னமோ இந்த சீனு வச்சனால தான் ஹிந்தி ஆடியன்ஸ்க்கும் தெலுங்கு ஆடியன்ஸ்க்கும் படம் பிடிக்கலன்னு சொல்றாரு பார்த்தீங்களா? இதை தாங்க வந்து ஏற்றுக்க முடியல. இவர் சொல்றதை பார்க்கும்போதே வந்து தெரியுது கிளீனாக இவர் வந்து சப்பக்கட்டு கட்டுறாருன்னு. ஏன்னா GOAT படத்துக்கு கலவையான விமர்சனங்கள் வந்து வந்துட்டு இருக்கு. இந்த ஒரு படம் நல்லா இருக்கு அப்படின்னு ஒரு சில பேர் சொல்றாங்க. இன்னும் இந்த படத்தை கொஞ்சம் பெட்டரா எடுத்துக்கலாம் அப்படின்னு நிறைய பேர் இந்த படத்துக்கு நெகட்டிவான விமர்சனத்தையும் வந்து சொல்றாங்க. ஸோ இந்த நெகட்டிவான விமர்சனங்கள் வருது அப்படின்னா அதை சமாளிக்கணுமா இல்லையா? ஏன்னா வசூல்லையும் இந்த படம் ஒன்றும் அப்படி ஒன்றும் கொடி கட்டி பறக்கலை, லியோவை விட கொஞ்சம் கம்மியாக தான் வந்து வசூலாயிருக்கு. ஸோ இதை பற்றி கேள்வி கேட்கும்போது ஏதாவது சொல்லி சமாளிக்கணுமா இல்லையா? அதனால தான் venket prabhu அவர்கள் வந்து இந்த மாதிரி ஒரு சப்பக்கட்டை வந்து கட்டியிருக்காருங்க. ஏன்னா லியோ படத்தில் இதே ஒரு கதை தான் வந்து ஆச்சு. ஃப்ளாஷ்பேக் சரியில்லைன்னொடனே அது உண்மையான ஃப்ளாஷ்பேக்கே கிடையாது, பொய் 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 அப்படின்னு லோகேஷ் கனகராஜ் வந்து சொன்னார். இப்போ அதுக்கடுத்து venket prabhu ரொம்ப அழகாக சப்பக்கட்டு கட்டை வந்து ட்ரை பண்ணிட்டு இருக்காருங்க. நல்ல வேலைங்க, தோனியெல்லாம் வேற இந்த படத்தில் வந்து வச்சு நடிக்க வைக்கணும்னு சொல்லி பிளான் பண்ணாங்களாம். கடைசியில் தோனி அவர்கள் வந்து கால் சீட் கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டாராம். தோனியெல்லாம் வந்து படம் நடிச்சிருந்தாருன்னு வச்சுக்கோங்களேன், இதை வச்சே உருட்ட ஆரம்பிச்சிருப்பாங்க. தோனி வந்துட்டாரு, இதனால தான் மற்ற மற்ற ஆடியன்ஸுக்கு வந்து இந்த படம் வந்து பிடிக்கல, இந்த படத்தோட வசூல் கம்மியானதுக்கான காரணமே வந்து இதுதான்னு அப்போ இந்த மாதிரி சப்பக்கட்டு கட்டினாலும் வந்து கட்டுவாங்க. இதையெல்லாம் தெரிஞ்சுட்டு தான் தோனி நமக்கு எதுக்கு வம்பு அப்படின்னு இந்த படத்தில் நடிக்காமல் ஒதுங்கி இருந்துட்டார் போல. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், venket prabhu அவர்கள் சொன்ன இந்த ஒரு விஷயத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.